நான் முன்ன வந்து ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து 2 நாய்க்குட்டி கொடுத்தேன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அவர் வந்து வேறு ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்து இங்கே பிளாட்டில் நிலம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாரு. வீடு ரொம்ப பெருசாக நல்லா கட்டியிருக்கிறாரு. அவங்க மகன் வந்து இங்கே தான் ஏதோ சேலத்தில் ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு. அவங்க மருமக வீட்டில் தான் இருக்கிறாங்க போல இருக்குது. அவரை மட்டும்தான் நான் பார்த்தேன், அந்த குட்டிங்களை மட்டும்தான் பார்த்தேன், மற்றவங்களெல்லாம் நான் பார்க்கல. ஆனால் ஃபோனில் கான்டாக்டில் இருக்கிறோம். ஒரு நாயினால் ஏற்பட்ட ஒரு சொந்தம், 2 நாய்க்குட்டிங்க நான் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு நாள் அந்த ஜெய்கிட்ட நம்பர் வாங்கி கால் பண்ணியிருந்தார். ஆரியம் வந்து ஒரு 100 கிலோ வேணும், சுத்தமான ஆரியம் கிடைக்குங்களான்னு சொல்லி கேட்டார். எங்களுக்கு வந்து ஆரியம், புளி, மஞ்சள், வரமிளகா, கொத்தமல்லி எல்லாமே சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவர் வந்து சூப்பரான நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாரு. உடனே அவர்கிட்ட 100 கிலோ அவரே கொண்டுட்டு போய், நாங்கள் போகல, அவரே கொண்டு போய் அங்கே போட்டுட்டு காசு வாங்கிட்டு அவர் வந்துட்டார். அவரும் கால் பண்ணார், இவரும் கால் பண்ணார். நான் கொண்டு போய் போட்டேன்னு இவர் பண்ணார். அவங்க வந்து கொண்டு வந்து போட்டாங்க, நான் காசு கொடுத்து அனுப்பி விட்டேன்னு அவரும் கால் பண்ணார். அப்புறம் வந்து இவர் புளி வேணுமான்னு சொல்லியிருந்தார். புளி சூப்பரான புளிங்க, நல்லா இனிப்பான புளி, நல்லா சுத்தமான காரையில் காய வச்சு சுத்தமாக அவங்க கொட்டுறாங்க. உங்களுக்கு வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அவங்க வந்து 20 கிலோ புளி சொல்லி அனுப்பியிருந்தாங்க. 20 கிலோ புளி, அப்புறமே மஞ்சள், அப்புறம் வரமிளகா, மிளகாயெல்லாம் வந்து நீங்களே அரைச்சிக்கோங்க, கொத்தமல்லி மிளகாலாம் வாங்கி அரைச்சிக்கோங்க, மிளகாத்தூள் விலைக்கு வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு நான் கமெண்ட்டில் இதில் கூட போட்டிருந்தேன், வீடியோ கூட போட்டிருந்தேன். அதில் வந்து அந்த அம்மாக்கிட்ட அப்படியே நான் கால் பண்ணி கால் பண்ணி ஒவ்வொன்றும் சொன்னேன். அவங்க எல்லாமே வாங்கிட்டு இப்போ எப்படி போகுதுன்னா, இவ்வளோ செய்கிற கண்ணே, ஒரு தடவை கூட வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போக மாட்டேங்கிற, நான் நேரில் கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவு வந்து இப்போ சும்மா சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கண்ணு சாப்பிட்டியா, தம்பி சாப்பிட்டுச்சா, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட அவங்க கேட்குற எதுவுமே இல்லைங்க. அப்புறம் தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் பேசாமல் அவங்க வீட்டில் குத்தகைக்கே பிடிச்சிக்கோங்கம்மா, ஒரு 3 மரம் 2 மரம் பிடிச்சிக்கோங்க, தேங்காய் மீதி ஆச்சுன்னா அப்படியே போட்டு வைங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் ஆட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் எங்கேயோ செக்கெண்ணெய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதுவும் வேறு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி விட்டோம். அவர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. எல்லாமே எங்ககிட்ட கிடச்சிது அவங்களுக்கு. நெய் வேணும்னு கேட்டிருந்தாங்க. மாதம் 1 லிட்டர் அப்படி வாங்காதீங்க, நீங்கள் வாரம் 1/4 லிட்டர் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, புதுசு புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம். எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பெத்த பொண்ணு மாதிரி நீ எல்லாமே செஞ்சு கொடுக்குற, ஆனால் எங்கள் வீட்டுக்கு தான் நீ வரவே மாட்டேங்கிற, கண்டிப்பாக நீ வரணும்னு அவங்க மருமகன்னா ஏங்க இப்படி பண்ணுறீங்க, இவ்வளோ தூரம் செய்கிறீங்க, வரவே மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேங்க, டைம் இல்லை, அவ்வளோ மட்டும்தான், டைம் இல்லை, எங்கேயும் போகிறதுக்கும் வர்றதுக்கும் டைம் இல்லை, அவ்வளோதான். அப்புறம் அவங்க நாய்க்குட்டியெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கவின் சிவின் அந்த பொண்ணுங்க நல்லா வளர்த்துதுங்களாம். அதை விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேங்குதுங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நாய்க்குட்டிங்க நல்லா இருந்தால் போதும், மற்றபடி எல்லாமே நல்லா போயிட்டுருக்குது. அந்த உறவு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அவங்க வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட ஃபோன் பண்ணி, கண்ணை இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணி என்னென்னமோ பெரிய நான் புத்திசாலின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் எவ்வளோ முட்டாள்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொன்றும் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுவேன். இந்த உறவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. என் நாய்க்குட்டிங்களால் வந்த உறவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.